நமக்கு எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா, யாருன்னா சனாதனத்தையும் திராவிடத்தையும் எதிர்க்கார்களோ அவங்க தான் நமக்கு எதிரிகள். திராவிடம்னா என்ன அப்படின்னு இன்றைக்கு ஒன்றிய அரசாகட்டும் அதில் இருக்கக்கூடிய உயர்குடியில படுத்தவங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா. சரி, அவன் தான் சொன்னான், மானம் கெட்டவன அண்ணா திமுக அதான் சொன்னான். ஏன் உன் கட்சியிலே திராவிடம் இருக்க, நீ நான் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லுதேன், உனக்கு அறிவு இல்லை? துணை முதல்வரை பற்றி கூறினாலும் சரி, அல்லது மறைந்தும் மறையாமல் நம்மோடு இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி பேசினாலும் சரி, அல்லது நம்முடைய கழக தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை பேசினாலும் இதே மாதிரி ஒரு ஒரு மேடையில் காணாது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு சாதனைகள். மக்கள் இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கோம்னா இதுக்கு காரணம் நம்முடைய தலைவர்கள் தான். அந்த வழியில் வந்தவர் தான் நம்முடைய இளந்தலைவர் அவர்கள். நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு பொதுத் தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பத்தி தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு சீட்டு நம்ம வெற்றி பெற்றோம். அந்த வெற்றிக்கு முதல் முதல் பொருள் முதல் காரணமாக இருந்தது நம்முடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய இளந்தலைவர்களுடைய பிரச்சாரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், அதில் ஒற்றை செங்கலை வைத்து ஒன்றிய அரசை வீட்டுக்கு அனுப்பிய பெருமை நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கு தான் உண்டு. ஒரே ஒரு செங்கல் எங்கே எய்ம்ஸ் மருத்துவமனை என்று கேட்டு மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இன்றைக்கு நம்முடைய கழக ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் இன்றைக்கு நம்முடைய இளந்தலைவர் அவர்கள். ஆட்சி பொறுப்பில் வந்தவொடனே விளையாட்டுத்துறை கொடுத்தாங்க. அதற்கு முன்னால் சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். நீட் தேர்வில் நீட்டை கண்டிப்பாக ஒழிக்க வேண்டும் என்று கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரதம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய பள்ளி பருவமாக பள்ளி பிள்ளைகளானாலும் சரி, கல்லூரி பிள்ளைகளானாலும் சரி, அவளுக்கு தீட்டக்கூடிய ஒவ்வொரு திட்டத்திலும் இன்னைக்கு இளந்தலைவர் ஒளிந்து கொண்டிருக்கின்றார். அந்த அளவிற்கு இளைஞர்கள் மீது இன்று அந்த அளவு மாணவ மாணவியர் மீது அக்கறை உள்ள ஒரு தலைவர் இளந்தலைவர் யார் என்றால் நம்முடைய தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அவர்கள் தான். அதே போல ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றார். எத்தனையோ பேர் இன்னைக்கு இந்தியாவில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காங்க. ஆனால் பதவியேற்ற உடனே என்ன செய்தார்னு கேட்டீங்கன்னா, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, மீண்டும் சொல்கிறேன், உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு செஸ் ஒலிம்பியாட் நடத்தினார். எத்தனை பேர் நம்ம எல்லாம் பார்த்தோம். அதில் வந்து ஒவ்வொரு வீரர்களும் போகும்போது சொல்லிட்டு போனாங்க. வந்த ஒவ்வொரு இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து வந்த ஒவ்வொரு தலைவர்களும் வந்து பேசிட்டு போனாங்க. இப்படி ஒரு அருமையான ஏற்பாடை நாங்கள் பார்த்தது கிடையாது. இந்த ஏற்பாட்டு இந்த இது இந்த விளையாட்டு இவ்வளவு சிறப்போடு நடைபெற்றதற்கு ஒரே காரணம் இளந்தலைவர் அவர்கள் தான் என்று. அதுதான் இளந்தலைவர். அதே போல தொடர்ந்து பாருங்க, நம்ம எல்லாம் டிவியில தான் பார்ப்போம் ஃபார்முலா கார் கார் பந்தயத்தை நம்ம இதுவரை எங்கே பார்த்துருக்கோம்?
ஸ்போர்ட்ஸ் சேனலை தான் பார்ப்போம். இல்லை இல்லை, நமது தமிழ் நமது சென்னையிலும் அதை நடத்தி காட்டுவேன் என்று கூறி இன்னைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ஃபோர் காரை நடத்தி முடிச்சிருக்காரு. இப்படி ஒவ்வொரு அவர் செய்த ஒவ்வொரு தொட்ட இடத்திலெல்லாம் தொழுகின்ற ஒரு நட்பெயரை பெற்ற ஒரு நட்பெயரை பெற்றவர் தான் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள். இன்னும் சொல்கிறேன், இதெல்லாம் அவரோட துறையில இதே மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவரோட இன்னைக்கு கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இளைஞரணி அமைப்பாளர் செயலாளராக இருக்காங்க. நாளைக்கு நம்மளுடைய இன்னும் வருங்காலத்தில் அவர்தான் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்பார். அதற்கு என்ன காரணம்? ஒரு கருத்தியல் தலைவராக இருக்கிறார். எவன் ஒருவன் தான் சார்ந்த கட்சியினுடைய கொள்கையை கடைபிடித்து கொள்கையை உணர்ந்து செயல்படுகிறானோ அவன் தான் கருத்தியல் தலைவன். ஒரு ஒரு வார்த்தை சொல்லுதார், சனாதனம்னு ஒன்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். பெரியார் அதை தான் எதிர்த்தார். அதற்கு பின்னால் நீதி கட்சி எதுக்காக தொடங்கினா? சதான சனாதனத்தை ஒழிப்பதற்காக தொடங்கப்பட்டதுதான் நீதி கட்சி. சனாதனம்னா என்ன? அதை பற்றி பேசணும், பேசிட்டே இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் சனாதனத்துப்படி நம்ம எல்லாம் இப்படி ஒன்றா உட்காரக்கூடாது. அவள் வேற இடத்துல உட்காந்துருப்பாங்க, நம்ம எல்லாம் வேற இடத்துல உட்காந்துருக்கணும். நம்ம ரோட்டில் நடக்கக்கூடாது. மூட நம்பிக்கைகள், பெண் அடிமை, இப்படி பல்வேறு சமுதாயத்தை சீர்படுத்துகின்ற காரியத்தை சொல்லுவதுதான் சனாதனம். இதை ஒழிக்கணும்னு சொன்னார். யார் சொன்னா? பெரியார் சொன்னார். அப்போ எல்லாம் சிரிச்சாங்க. பெரியார் அதை கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கே மிகப்பெரிய ஒரு ஒரு வேலையா இருந்துச்சு. பல்வேறு சீர்திருத்தங்களை நம்முடைய பெரியார் செய்தாலும் ஆனால் மக்கள்கிட்ட அதை கொண்டு போறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டார். அதை தொடர்ந்து வந்த நம்முடைய பேரறிஞர் அண்ணா சுயமரியாதை திருமணத்தை சட்டபூர்வமாக்கினார். இப்படி பல்வேறு காரணங்கள். அடுத்தது நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கெல்லாம் நம்ம பெண்களுக்கு சொத்துல பங்கு இருக்குன்னா இன்னைக்கு இதுதான் சனாதனத்தை ஒழித்து ஜனநாயகத்தை கொண்டு வந்த நம்முடைய கலைஞர் அவர்கள். இதே மாதிரி இந்த வரிசையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைவர் அவர்கள் சனாதனத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி சனாதனம் என்ன, இதனுடைய தீமைகள் என்னன்னு சொல்லி உலக மக்களுக்கு சொன்ன ஒரே தலைவர் யாருன்னா இன்னைக்கு இளம் தலைவர் தான். ஒரு பத்து பதினஞ்சு கேஸ் போட்டாங்க. அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படல. இன்னும் எத்தனை வழக்குகள் இருந்தாலும் நான் நீதிமன்றத்தில் சந்திப்பேன், சனாதனத்தை முற்றிலுமாக ஒழித்தே ஆக வேண்டும் என்று கூறிய ஒரு மிகப்பெரிய கருத்தியல் தலைவர் அவர். இன்னும் ஒன்று, நம்ம நமக்கு எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா, யாருன்னா சனாதனத்தையும் திராவிடத்தையும் எதிர்க்கார்களோ அவங்க தான் நமக்கு எதிரிகள். நமக்கு எதிரி யாரு? யாருன்னா சனாதனத்துக்கு ஒத்து போறாங்க, யாருன்னா திராவிடத்திற்கு எதிராக பேசுகிறார்களோ அவங்க தான் நமக்கு எதிரி. திராவிடத்தை யார் எதிர்த்தா?
திராவிடர் அல்லாதவர்கள் அனைவரும் நம்மளை எதுக்காங்கல்ல, அவங்க எல்லாமே திராவிடத்துக்கு எதிரி தான். முக்கியமாக சொல்ல போனால் அந்த மேல் ஜாதிக்காரங்கன்னு சொல்றாங்கல்ல, இவங்க தான் திராவிடத்தை எதிர்த்தாங்க. நம்முடைய கழக தலைவருடைய ஆட்சி அமைஞ்சிச்சு, வெற்றி பெற்றோம், ஆட்சி அமைத்தோம். ஆனால் தலைவர் என்ன சொன்னாரு? திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னார். உடனே கட்சியை கட்டி நின்றான். திராவிட மாடல், திராவிடம்னு ஒண்ணு கிடையாது, திராவிடம்னா என்ன அப்படின்னு இன்றைக்கு ஒன்றிய அரசாகட்டும் அதில் இருக்கக்கூடிய உயர்குடியில படுத்தவங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா. சரி, அவன் தான் சொன்னான், மானம் கெட்டவன அண்ணாதிமுக அதான் சொன்னான். ஏன்னா உன் கட்சியிலே திராவிடம் இருக்க, நீ நான் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லுதேன், உனக்கு அறிவு இல்லை. அதையும் அவங்க எல்லாம் எதிர்த்தான். பிஜேபிக்காரன் எதிர்க்கட்டும், பார்த்துக்கலாம். நம்ம திராவிடம் பேர் வச்சிருக்கோன்னு எதிர்த்தான். ஏன்னா எங்களுக்கு எல்லாம் பயம், திராவிடம்னு சொன்னாலே பயம். திராவிடம் என்ற வார்த்தை இன்றைக்கு இல்லைங்க. மனு மனு இது சொல்றதால, சதாதனம் சொல்றதால, அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டதுதான் திராவிடம் என்ற வார்த்தை அங்கேயே இருக்கு. அதை தொடர்ந்து நீதி கட்சி வருது. அதை தொடர்ந்து இது ஒரு இனம் இல்லை, இது வந்து ஒரு திராவிடம் என்பது ஒரு இனத்தின் பெயர். தமிழ் யாருன்னா பேசுறாங்களோ அவங்க தான் திராவிடன். தமிழ் மொழியிலிருந்து எதுனா எந்த எந்த மொழினா பிரிஞ்சு போச்சு அதுதான் திராவிட மொழி. எது? தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இதெல்லாம் தமிழ் எல்லாமே திராவிடர்கள் தான். இவங்க வந்து ஒரு ஜாதி கிடையாது, இது ஒரு இனத்தின் பெயர் தான் திராவிடம். இதை இவங்களுக்கு சொன்னா இவங்களுக்கு கஷ்டம். சின்ன சதாதனம் சொன்னா இன்னும் இவங்களுக்கு கசப்பு. இப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு கருத்தியல் தலைவருக்கு தான் பிறந்த நாள் விழா. அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை ஏற்பாடு ஏற்பாடு செய்து மிகவும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தலைவர் தான் நமக்கு வருங்காலத்தில் நம்மளை எல்லாம் வழிநடத்த போகின்ற ஒரு கழக தலைவராக கண்டிப்பாக வருவார் என்று கூறி அவருக்கு ஆர்கே நகர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பாக பிறந்த நாள் விழாவில் நாம் எல்லாம் இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள், நம்ம எடுக்க வேண்டிய முடிவு என்ன தெரியுமா? ஒவ்வொரு பிறந்த நாள்லையும் நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். இன்னைக்கு இளந்தலைவரோட பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்முடைய கழக தலைவரை மீண்டும் ஆட்சியில் அமைய வைப்போம் என்று கூ நீங்கள் எல்லாம் இன்னைக்கு சபதம் எடுக்கிறது தான் இன்னைக்கு அவருக்கு நாம் பிறந்த நாள் வாழ்த்தாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.